நாங்கள் அனைவரும் பெருமையுடன் சொல்வோம், நான் தமிழ். ஆனால் அந்த பெருமையை கொண்டாடுவதற்கு ஒரு இடம், ஒரு தளம் நமக்குள் நீண்ட நாட்களாக தேவைப்பட்டதுதானே. இன்று அந்த கனவு நனவாகிறது. அதுவேதான் Tamil Community Centre, a place to celebrate what it means to be Tamil. தமிழராக இருப்பதன் அர்த்தத்தை கொண்டாடும் இடமாக திகழப்போகிறது. அதே சமயம் கனடாவின் பிற சமூகங்களுடன் இணைந்து வளர்வதற்கான இடமும் ஆகப் போகிறது. 2019 மார்ச் மாதம் ஸ்காப்ரோ பகுதியில் ஒரு பெரிய சமூக கூட்டம் நடந்தது. அதுல மாகாண, நகராட்சி, மத்திய அரசுகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டார்கள். பல்வேறு வகையான சமூக அமைப்புகளும் பொதுமக்களும் கலந்துரையாடினார்கள் அந்த நிகழ்வில். அங்கு ஒரு உண்மை வெளிச்சம். ஸ்காபரோ வடபகுதி மற்றும் மார்க்கம் தென்பகுதி மக்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் நிறைய இருக்கிறது. நீண்ட நேர பயணம், மலிவான வீடு கிடைப்பதில்லை, மொழி உதவி இல்லை, வேலை வாய்ப்பு முன்னேற்றமும் இல்லை, மனநலம், அதே நேரத்தில் பெண்களுக்கான சேவைகளும் குறைவாக இருந்தது. இவை அனைத்தும் மக்களின் வாழ்க்கை தரத்தையும் மன அமைதியையும் பாதிக்கின்ற ஒரு விடயமாக இருந்தது. யுனைடெட் வே நடத்திய ஆய்வும் இதையே கூறுகிறது. மக்களுக்கு அணுகக்கூடிய மலிவு விலையிலான சமூக இடங்கள் தேவைப்பட்டது. மனநல ஆலோசனைகள், பெண்கள் பாதுகாப்பு, இளைஞர்களுக்கான வாய்ப்புகள், மொழி மற்றும் கலாசார சேவைகள், இவை அனைத்தும் அவசியமாகின்றன. இதற்கான தீர்வு ஒன்று மட்டுமே, அதுதான் தமிழ் கம்யூனிட்டி சென்டர். இது ஒரு மல்டிபர்பஸ் கம்யூனிட்டி ஹப். இங்கே நிகழப்போகும் முக்கியமான சேவைகள் என்னென்ன விடயம் என்று நாங்கள் இப்போ பார்க்கலாம். மனநல மற்றும் நல சேவைகள், பெண்கள் நல மையங்கள், அனைவரும் அணுகக்கூடிய வசதிகள், கலாசார நிகழ்ச்சிகள், அது மட்டுமல்லாமல் தமிழ் கலைகள், இளைஞர்கள் மற்றும் மூத்தவர்களுக்கு திறன் வளர்ச்சி வகுப்புகள். இந்த மையம் தமிழர்களுக்காக உருவாகினாலும் இது கரீபியன் மற்றும் இண்டிஜினஸ் சமூகங்களுக்கும் திறந்திருக்கும். அவர்களின் பிரச்சனைகளும் நம்முடையவையே. ஆனால் இது ஒற்றுமைக்கான மையம், அனைவரும் சேர்ந்து முன்னேற ஒரு தளமாக இருக்கும். தமிழ் கம்யூனிட்டி சென்டர் என்பது ஒரு கட்டடம் அல்ல, இது ஒரு அடையாளம், ஒரு தமிழ் பெருமை. வட ஸ்காப்ரோ மற்றும் தென் மார்க்கம் பகுதிகளில் வாழும் ஆயிரக்கணக்கான குடும்பங்களுக்கு இது ஒரு புதிய நம்பிக்கையாக இருக்க போகிறது, ஒரு புதிய ஆரம்பமும் கூட. தமிழ் சமூக மையம், நம் அடையாளத்தின் புதுக்காலம். Share this message, support the Tamil Community Centre, because this isn't just a building, it's our story.